சாத்தியமாகி இருக்கிறது. முதன் முதலில் நாங்கள் பதிப்பகம் ஆரம்பிப்பதற்கான நோக்கம் எங்களுக்கு நோக்கத்தை தந்தது முதுகுளத்தூர் கலவரம் என்ற நூல்தான். அந்த முதுகுளத்தூர் கலவரத்தில் எழுதப்பட்ட சில வரலாற்று பொய்கள் அனைத்தையுமே மறுப்பதற்காகவே ஒரு பதிப்பகம் தொடங்க வேண்டும் என்று முதலில் நாங்கள் ஆசைப்பட்டோம். அதற்காகவே அந்த சம்பவங்கள் பற்றிய, அந்த கலவரங்கள் பற்றிய நிகழ்ச்சிகளை தொகுக்க ஆரம்பித்தோம். இன்னும் அது முடியவில்லை. அதற்கு முன்பாக பதிப்பகம் தொடங்குவது பற்றி தொடர்ச்சியாக எங்களோடு உரையாடி கொண்டிருந்தவர் தோழர் கருத்துப்பட்டறை பதிப்பாளர் தோழர் பரமன் அவர்கள். அவர்கள்தான் எங்களுக்கு இதுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். தோழர் மாயகிருஷ்ணன் அவர்களுடன் தொடர்ந்து உரையாற்றிய பொழுது இந்த பதிப்பகத்தை எவ்வளவு விரைவாக கொண்டு வர முடியுமோ அவ்வளவு விரைவாக கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். தொடர்ச்சியாக நாள் கணக்கு, மணிக்கணக்கில், நாட்கணக்கில், மாதக்கணக்கில் பேசி முடித்த பிறகு இதை எப்படி செயல்படுத்துவது, எப்படி ஆரம்பிப்பது என்று நினைத்த பொழுது ஒத்த சிந்தனை உள்ள நண்பர்கள் அனைவரையும் இதில் இணைத்து கொண்டோம். இணைத்து முதலில் ஒரு கலந்தாய்வை ஏற்பாடு செய்வதற்கு ஏற்பாடு மதுரையில் கூட்டும் பொழுது எங்களுக்கு மதுரையில் கூட்டுவதற்கு இடமும் பொருளுதவியும் தந்து உதவியவர் கள்ளர்நாடு அறக்கட்டளை தலைவர், நிறுவனத் தலைவர் தோழர் ராஜேஷ் அவர்கள். அவரை இந்த இடத்தில் நன்றியுடன் நினைவு கூறுகிறேன். நாங்கள் அந்த கூட்டம் முடிச்சுட்டு ஒரு டிஸ்கஷன் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு புத்தகம், ஒரு பதிப்பகம் தொடங்கணும், அந்த பதிப்பகத்தை ஒரு தனிப்பட்ட நபரோட ஒரு உரிமையை ஆக்காமல் அதை ஒரு பொது சொத்தாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அறக்கட்டளை ஒன்று தொடங்குவோம். தென்புலம் அறக்கட்டளை என்பதை தொடங்கி அந்த அறக்கட்டளையின் கீழ் இந்த பதிப்பகம், யூடியூப் சேனல், மற்ற சமூக வலைதளங்களை நாம் பயன்படுத்துவோம் அப்படின்ட்டு தான் முடிவு பண்ணோம். அப்போ பண்ணும்பொழுது தான் அந்த கலந்தாய்வை முடித்து அன்று மாலை சோழபாண்டியன் தோழர் லைனுக்கு வந்தார், பேசினார். அண்ணா, இந்த மாதிரி விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, நம்ம புத்தகத்தையுமே நம்ம போடலாம்னே அப்படின்னு சொன்னார். முதன் முதலில் அந்த ஒரு வாய்ப்பை தென்புலம் பதிப்பகத்திற்கு கொடுத்த தம்பி சோழபாண்டியனுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக நானாகட்டும் என்னை சார்ந்த நண்பர்களாகட்டும் இடதுசாரி பின்புலத்தோடு வந்தவர்கள், இடதுசாரி பின்புலத்தோடு அரசியல் களங்களிலிருந்து வந்தவர்கள். இது ஒரு சமூகம் சார்ந்த நிகழ்வாக இருந்தாலும் கூட அந்த சமூகத்தின் உண்மைத்தன்மை இருந்தாலொழிய அந்த நூல்களை எந்த நூல்களையும் வெளியிடக்கூடாது என்பதில் தெளிவாகவே உள்ளோம்.
இந்த பதிப்பகம் மக்களுக்கான வரலாறுகளை பேசுமே தவிர மன்னர்களின் வரலாறை பேசுவதை ஒருபோதும் ஏற்காது. ஏனால் அந்த அடிப்படையை நாங்கள் மறுக்கின்றோம். மக்களுக்கான வரலாறு, இந்த மண்ணுக்கான வரலாறு, இவற்றை மட்டும்தான் முதலில் படைப்பாக்க கொண்டு வர வேண்டும் என்பது எங்களது எண்ணம். இந்த நூலில் பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கிறது. சில இடங்களில் சிறு சில மாறுபாடுகள் இருந்தாலும் கூட பெருவாரியான கல்வெட்டு சான்றுகளின் அடிப்படையிலேயே அந்த நூலை தொகுத்திருக்கிறார்கள். இனிவரும் காலங்களில் நாம் மக்களின் வரலாறை பற்றி பேசுவோம். மக்கள் இப்போ எல்லாருமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரலாறுல நான் தான் ஆண்ட பரம்பரை, தோண்ட பரம்பரை எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருமே ஆண்ட பரம்பரையாக இருக்க முடியாது. எல்லாருமே ஆண்ட பரம்பரையாக இருக்க முடியாது. ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு மன்னராக இருக்கிறான்னா அந்த சமூகமே மன்னராக இருக்க வாய்ப்பே இல்லை. எங்கள் தாத்தெல்லாம் உழவுக்குடி தான், எங்கள் அப்பன் உழவுக்குடி தான். இது மாதிரி இந்த சமூகத்தில் பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருந்திருக்கிறார்கள். அது ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் எடுத்து உயர்த்தி பேசுவது என்பது வரலாறு ஆகாது. வரலாறு என்பது பரந்துபட்ட மக்களுக்கானது. இந்த வரலாற்றை படைப்பவர்கள் மக்கள் தானே ஒழிய மன்னர்கள் அல்ல. நாம் இந்த படைப்ப தென்புலம் பதிப்பகம் என்பது மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட மக்களின் வரலாற்றை வெளியில் கொண்டு வருவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு பதிப்பகம். அந்த வகையில் கல்வெட்டுகளுக்கு காலங்காலமாக அறிவுப்புலங்கள் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இப்படி ஒரு அருமையான நூலை தொகுத்து கொடுத்த தோழர் சோழபாண்டியனுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக.